கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் க்ளோ ஸ்கின் கிளினிக் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை திரைப்பட நடிகை வாணி போஜன் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தார். இந்தியாவின் முன்னணி ஹேர் மற்றும் ஸ்கின் கிளினிக் நிறுவனமான குரோ ஹேர் மற்றும் க்ளோ ஸ்கின் கிளினிக்கின் புதிய கிளை பொள்ளாச்சியில் உள்ள மகாலிங்கபுரத்தில் துவங்கப்பட்டது. இந்நிறுவனத்தின் எழுபத்தி ஏழாவது கிளை என்ற அடையாளத்துடன் துவங்கப்பட்ட இக்கிளையை பிரபல திரைப்பட நடிகை வாணி போஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனைவரது மத்தியிலும் பேசிய குரோ ஹேர் மற்றும் க்ளோ ஸ்கின் கிளினிக்கின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான சரண்வேல் கூறியதாவது: தலைமுடி வளர்ச்சிக்கான மேம்பட்ட சிகிச்சையை வழங்கும் வகையில் பொள்ளாச்சியில் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் க்ளோ ஸ்கின் கிளினிக் துவங்கப்பட்டுள்ளது. இங்கு முடி மாற்று அறுவை சிகிச்சை, ஆக்சிஜன் லேசர் சிகிச்சை, முடி புத்துணர்ச்சி லேசர் சிகிச்சை மற்றும் விரிவான தோல் பராமரிப்பு சிகிச்சைகளும் சிறந்த மருத்துவர்கள் அடங்கிய குழுவினரால் அளிக்கப்படும் என்றார். கோவையில் ஆர் எஸ் புரம் மற்றும் அவினாசி சாலையில் என இரண்டு கிளைகள் செயல்பட்டு வருகின்றது. இங்கு பல வாடிக்கையாளர்கள் பொள்ளாச்சியில் இருந்து கோவைக்கு வந்து சிகிச்சை பெற்று வந்தனர். வாடிக்கையாளர்களின் கால விரயத்தை குறைக்கும் வகையில் பொள்ளாச்சியில் கிளை துவங்கப்பட்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் இந்நிறுவனத்தின் பார்ட்னர் திருமூர்த்தி, பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் மற்றும் பொள்ளாச்சி வர்த்தக மகளிர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தர்ஷனா சந்திரகாந்த் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.